ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் 9/3/2025 முதல் 15/3/2025 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். என்னுடைய உபாசன தெய்வமான விஷ்ணு துர்க்கையை வணங்கி வழிபாடு செய்து இந்த எபிசோடை வழங்குகிறோம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் 3ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறார். ஆனால் குருவுக்கு வீடு தந்த சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்ச நிலை பெறுகிறார். அப்போது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். அப்போது ராசிநாதன் ராசியில் தூக்கி போடுங்க. அப்போ ராசிநாதன் ராசியில் இருந்தால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை. சமூகத்தில் பேரு புகழ் உயரக்கூடிய ஒரு தருணம். 3ஆம் இடம் அப்படின்னும் பொழுது சுக்கிரன் இருக்கிறார். அப்போ குருவும் அங்கே இருக்கிறதால பரிவர்த்தனைன்னு சொல்கிறோம். அப்போ எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமா? சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகள் அவங்களுடைய ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக செல்லும். மற்றபடி அவங்க உங்களுக்கு உபகாரமாக இருப்பாங்க, நீங்கள் அவங்களுக்கு பிரதி உபகாரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலமாகத்தான் இது விளங்கப் போகிறது. அது மட்டுமல்ல, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு தருணம். இந்த 10ஆம் வீட்டை 4இல் இருக்கும் செவ்வாய் பார்க்கிறார். அப்போது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, மருத்துவ அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கக்கூடிய செவிலியர்களிருந்து டாக்டர்களிருந்து மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லோருக்குமே அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். ஆனாலும் இந்த அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சூரியன் சனி இணைவு இருப்பதால். மற்றபடி உங்களுக்கு நல்ல பொருளாதார மேன்மை இருக்குமா? இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் வீட்டை பார்க்கிறார், 9ஆம் வீட்டை பார்க்கிறார், 11ஆம் வீட்டை பார்க்கிறார். இப்போ 11ஆம் வீட்டை குரு பார்த்தா அளவற்ற செல்வம், அளவற்ற வருமானம் கண்டிப்பாக வரத்தானே வரும். பொருளாதார மேன்மை இருக்கத்தானே இருக்கும். வங்கி கணக்கு உயரக்கூடிய நிலை நிச்சயமாக இருக்கும். அப்போ காசு பணம் வருது, நிறைய புழங்குது அப்படின்னு சொன்னால், இப்போ பாருங்கள், சனி பகவான் 2ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ கொடுக்கல் வாங்கல் லேவாதேவி செய்யக்கூடாது. யாராவது காசு நண்பர்களோ உறவினர்களோ தெரிஞ்சவங்களோ காசு இது மாதிரி ஒரு சுபகாரியம் வீட்டில் வச்சுருக்கேன், கொஞ்சம் காசு வேணுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னு சொன்னால், ஏதோ ஒரு அமௌண்ட்டு சின்னதாக ஒரு அமௌண்ட்டு, இப்போ ஒரு 5 லட்ச ரூபா கேட்குறாங்கன்னா ஒரு 5000மோ ஒரு 50,000மோ கொடுத்து விடுங்க, இதாங்க என்கிட்ட இருக்குதுங்க, அது வந்தால் வரட்டும் வராட்டா போகட்டும். ஆனால் நீங்கள் ஃபுல்லாகவே கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் நேரம் அவங்க திருப்பி தர முடியாத, அவங்க நல்லவங்க தான், ஆனால் அவங்க திருப்பி தர முடியாத சூழல் உங்கள் நேரம் அவரை அடிச்சிடும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே நேரத்தில் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு தெரியாமலா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ எச்சரிக்கையாக பேச வேண்டும். அது மட்டுமல்ல, குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா குடும்பத்தை நல்லாவே பிரிக்கும். அப்படின்னா எல்லாரையும் குடும்பத்தில் பிரிச்சிடும் கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. இந்த ராசி மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி பிரியணும்னு ஒரு விதி இருந்தால் தான் இந்த சனி பகவான் பிரித்து விட்டுருவார் இந்த ஏழையில். ஆனால் சண்டை சச்சரவு பத்தாம் பொதுவாக எல்லாருக்கும் வரக்கூடியது தான். அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க, விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி தைரிய வீரியஸ்தானம் பராக்கிரமஸ்தானம் சிறப்பாக இருக்குது. எடுத்த காரியங்கள் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் நாளில் இருப்பதால் வீடு வாங்க, காலி மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, வீடு பெயிண்ட் பண்ண, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. இல்லை விவசாய நிலம் வாங்கிறது கூட நீங்கள் இப்போ முயற்சி பண்ணுவீங்க. அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு சொல்லலாம். பாருங்கள், இந்த சூரியன் சனி உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போ ஏழரை சனி நடக்குது. இந்த ஏழரை சனியில் நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்தல் சிறப்பு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் இல்லெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். அவரால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள், அதாவது அசுப செலவுகள் வரும். ஏன்னா 12 விரைய சனி இல்லையா மீனத்துக்கு. அதுவும் 29/3/2025 சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்போது ஜென்ம சனியாக வந்துடுது இந்த மீனத்துக்கு. இப்போ சூரியனும் அங்கே இருக்கிறதால அவன் ஆறுக்குடையவன் 12இல் இருக்கலாம். இருந்தாலும் பகை வீட்டில் பகை கிரகத்தோடு அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்து சனி ஆறாம் வீட்டை பார்க்கிறார். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ஏழரை போயிட்டுருக்கு, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. இப்போ நண்பர்களால் பிரச்சனை வரும். கடன் ஹெவியாக கடன் வச்சிருக்கக்கூடியவர்களுக்கு கடன் தொல்லையால் பிரச்சனைகள் வரும். கழுத்து முறிக்கும், இல்லை உங்களுக்கு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரத்தான் வரும். வீட்டில் உங்களுக்கோ இல்லை வயசானவங்களுக்கோ இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கோ உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு வைக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக உருவாகிறது அப்படின்னு சொல்லலாம். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 8ஆம் இடம் அப்படின்வது 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ 7ஆம் இடம் அப்படின்னா கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். கணவன் மனைவி ஒற்றுமை. என்னங்க 2ஆம் வீட்டை சனி பார்க்குது, கணவன் குடும்பத்தில் சண்டை வரும், இப்போ எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்கிறீங்க. குடும்பஸ்தானத்தில் சனி இருக்குது, பார்க்குறார், சனி பார்வை இருக்குது. ஆனால் 7ஆம் வீட்டை குரு பார்க்குறார். குடும்பத்தில் இருக்கிற மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கும் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், இப்படி அவங்களுக்கு தான் சண்டை வருமொழி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தருணம். ஏன்னா 7ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மை, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து சிறப்பாக இருக்கும். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும். 9ஆம் வீட்டை பார்க்கிறார், பாக்கியமான சூழல். தந்தையால் நல்லது நடக்கும். தந்தைக்கு தொழிலில் பிரச்சனை வரலாம், இடர்பாடுகள் வரலாம், இல்லை அவருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். ஏன்னா சனி சூரியன் சேர்க்கை இருந்த போதிலும் அவரால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரம், பாக்கியமான ஒரு வாரம். குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் நீங்கள் சிறப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் சரி, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழில் சிறப்பாக செல்லும். படித்து முடித்த இளைஞர்கள் தொழில் பண்ணலாமா உத்தியோகம் பண்ணலாமான்னு ஒரு ஜோசியரை அணுகி தொழில் பண்ணலான்னா தொழில் பண்ணுங்கள், உத்தியோகம்னா உத்தியோகம். எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம். இப்படி இப்போ 10ஆம் இடம் 9ஆம் இடம் வலுத்திருக்கு, 11ஆம் இடம் வலுத்திருக்கின்ற போது 10ஆம் இடம் சிறப்பாகத்தான் இருக்க போகுது. அப்போ நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, செல்வ செழிப்போடு இருக்க போகிறீங்க. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாத விஷயங்கள் கூட சக்ஸஸ் ஆக போகிறது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதங்க. சனி 12ல் இருக்கார். அது இந்த 29 மார்ச் 29 வரைக்கும் தான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் அங்கே போயிடுறார் இல்லையா மீனத்துக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு விரைய செலவுகள் இருக்கும். சனி பகவானை பிரீத்தி பண்ணி கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது, யோக பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஈவன் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கும் என்று சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு இந்த மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் கிடையாது, இல்லை. ஆதலால் உங்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 4இல் இருக்கிறார். இருக்கட்டும், நல்லது தான். பட் இருந்தாலும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். ராகு ராசியில் இருக்கிறது, ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். வெளியூர் வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்களுக்கு சிறப்பான ஒரு நேரம். நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு பொற்காலம், மீடியா துறையில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.